மீனராசி அன்பர்களே, பொறுமையாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். ஸோ சாதிக்கணும்னா சில விஷயங்களில் டக்குன்னு பண்ணணும், சில விஷயங்களில் நின்று நிதானமாக பண்ணணும். ஸோ நீங்கள் வந்து பொறுமையாக இன்னைக்கு பண்ண வேண்டிய நாள். வியாபாரத்திலே இருந்த பிரச்சனைகள் குறையும். பிஸ்னஸ் பார்ட்னருடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். ஜாபை பொறுத்தவரையிலே நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்திலே புது நுணுக்கங்களை கற்றுப்பீங்க. Learning is not ending. மாணவர்கள், குறிப்பாக மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். அது மாதிரி பிளேஸ்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல நியூஸ் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. பகவதி அம்மனை சிவப்பு குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது.